Palladam பணிமனையிலிருந்து காவல்துறை பாதுகாப்போடு 90% பேருந்துகள் இயக்கம். 78 பேருந்துகளில் 17 பேருந்துகள் மட்டும் நிறுத்தம். தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதிய பணம் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கப்படாமல் உள்ள 96 மாத அகவிலைப்படியை உடனே வழங்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு தொழிற்சங்கங்கள் இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ள நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பணிமனையில் பணிபுரியும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள் என சுமார் 520 பேர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் 18 சங்கங்கள் பங்கேற்றுள்ள நிலையில் பல்லடம் பேருந்து பணிமனையிலிருந்து இயங்கும் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்லும் 78 பேருந்துகளில் 57 பேருந்துகள் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தில் உள்ள ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை வைத்து இயக்கப்பட்டு வருவதாகவும் 17 பேருந்துகள் மட்டும் பணிமனையில் நிறுத்தப்பட்டு உள்ளதாகவும் பல்லடம் பணிமனையிலிருந்து காவல்துறையின் பாதுகாப்போடு 90% பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்படுவதாகவும் பணிமனை மேலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் பல்லடத்திலிருந்து திருப்பூர், கோவை, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், பொள்ளாச்சி ஆகிய ஊர்களுக்கு செல்லும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பனியன் தொழிலாளர்கள் சிரமமின்றி பயணம் செய்கின்றனர். மேலும் பொங்கல் பண்டிகை நெருங்குவதை ஒட்டி மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டு தமிழக அரசு விரைந்து தங்களின் கோரிக்கைகளை ஏற்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஓகே. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கிளை அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஆர் ரவி பிரபு அவர்கள். 15வது ஊதிய ஒப்பந்தம் வந்து இதுநாள் வரை பேசி முடிக்கப்படவில்லை. அரசு கவனத்துக்கு கொண்டு சென்றும் இதுநாள் வரை பேசி முடிக்கவில்லை. அண்ணா தொழிற்சங்கத்தின் கூட்டுக்குழுவும் CITU AITC கூட்டுக்குழுவும் சேர்ந்து அனைத்து தொழிற்சங்கங்களும் தொமுச தவிர மற்ற அனைத்து தொழிற்சங்கங்களும் கூட்டுக்குழுவாக இருந்து எங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம். தமிழக அரசு இதை மக்கள் நலன் கருதியும் தொழிலாளர் நலன் கருதியும் கூடிய விரைவில் பேசி முடிக்க வேண்டும் என்று எங்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். எங்கள் பேரவையின் சார்பாக, அனைத்து கூட்டுக்குழுவின் சார்பாக தமிழக அரசு இதை கவனத்தில் எடுத்து மக்களோட நலன் கருதி பொங்கல் வரும் முன் நிலையில் மக்களோட நலன் கருதி கூடிய விரைவில் பேசி முடிப்போம் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதுவரை எங்களது போராட்டம் தொடரும்.